பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர், உச்சநீதிமன்ற வழக்கறிஞர், தன்மான தலைவர் டாக்டர் ப. ஆனந்தன் அவர்களின் ஆணைக்கிணங்க பகுஜன் சமாஜ் கட்சி திருவாரூர் மாவட்ட தலைவர் சு.அ. அருள் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைத் தலைவர் டி. இளமான் சேகர், மாநில செயலாளர் திருமாறன் மலையப்பன், மண்டல பொறுப்பாளர் திரு ஜெகன்மோகன், ராம்குமார் மற்றும் கண்ணன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இக்கூட்டத்தில் கட்சி வளர்ச்சி மற்றும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன.
வணக்கம். திருவாரூர் மாவட்டத்தில் மொத்தம் 4 சட்டமன்ற தொகுதி இருக்குது. 2 சட்டமன்ற தொகுதிக்கான வேட்பாளர் ரெடி பண்ணியாச்சு. இன்னும் 2 சட்டமன்ற தொகுதிக்கு மன்னார்குடியும் திருவாரூருக்கும் நான் ரெடி பண்ணல. அது கூடிய விரைவில் ரெடி பண்ணி தலைமைக்கு அதுக்கான தகுந்த ஆதாரத்தை அனுப்பி வைக்கப்படும். அது வருகை தந்துள்ள அனைவருக்கும் திருவாரூர் மாவட்டம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜெய்பீம். நான் வந்து திருவாரூர் மாவட்டத்தினுடைய பிபிஎஃப் பணி செஞ்சுட்டு இருந்தேன். 2022 ஒருங்கிணைப்பாளராக மாற்றம் அடைஞ்சு ஒருங்கிணைப்பாளராக ஒரு பணியாற்றிட்டு இருந்தேன். 2019 சுயேட்சை வேட்பாளராக நாகை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டேன். அதுக்கு பிறகு நம்ம தேசிய கட்சி பகுஜன் சமாஜ் கட்சியில் பயணித்து நம்ம ஒரு வலிமைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக பணியாற்றிட்டு இருந்தேன். 2024 நாகை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக போட்டியிட்டேன். திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்த அளவுக்கு 2021 தேர்தல் வந்து நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் எதிர்கொண்டோம். அக்கா கோமதி அசோக் ராஜா போட்டிட்டாங்க. ரொம்ப கடினமான தேர்தல். ஏன்னா இது வந்து உங்களுக்கு திமுகவோட கோட்டையாக இருந்த தொகுதி இது. ஏறத்தாழ ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலாக அவங்களே ஜெயிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இருக்கிற கேண்டிடேட் சிட்டிங் எம்எல்ஏவோட ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம வேட்பாளர் இருக்கிறாங்க. அப்போ ஏறத்தாழ எல்லா பகுதிகளுக்கும் நம்மளால போக முடியல. ஏன்னா பொருட்செலவு, நம்ம கமிட்டி ஒரு மிகப்பெரிய குறைவு இருந்துச்சு. ஏன்னா எல்லாத்துக்குமே மாவட்ட பொறுப்பாளர்கள் தான் அங்கே போக வேண்டியதாக இருந்துச்சு களத்துக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில பூத்து நமக்கு ஒரு மிகப்பெரிய பூத் கமிட்டி அமைக்காதது ஒரு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட் தான் நமக்கு. அது ஒவ்வொரு முறையும் நம்ம, ஏன்னா ரொம்ப கடினமான இலக்கு அது. BSP வந்து அவங்க உறுதியாக இருக்கிறது பெரிய ஒரு அவங்களுக்கு அந்த பயிற்சி கொடுத்து அவங்க நிலையா நிற்கிறதுக்கு ஒரு தேவை இருக்குது. அது எல்லாராலையும் அதை தொடர முடியல. நிச்சயமா இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதை எட்டணும், அதுக்கான தேவை இருக்குது. எனக்கு வந்து நான்
கூட்டத்திற்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர், உச்சநீதிமன்ற வழக்கறிஞர், தன்மான தலைவர் doctor P Anandan BABL DLL USA அவர்களின் ஆணைக்கிணங்க இன்று இந்த மாவட்ட ஆலோசனை கூட்டம் தொடங்கியுள்ளது. இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விவாத பொருள் 2025ஆம் ஆண்டிற்கான கட்சி வளர்ச்சி நிதி தொடர்பாகவும், புதிய உறுப்பினர்களின் சேர்க்கை குறித்தும், வாக்குச்சாவடி முகவர் BLA booth level agent 2 குறித்தும் மற்றும் இதுவரை பூர்த்தி செய்யப்பட்ட உறுப்பினர் படிவத்தை சரிபார்த்து சேகரிப்பது குறித்தும், செப்டம்பர் 17 தந்தை பெரியார் பிறந்தநாள் நிகழ்ச்சி தொடர்பு குறித்தும் விவாதிக்க உள்ளோம். இந்த நிகழ்ச்சியில் தலைமை சு ஆ அருள் அவர்கள், மாவட்ட தலைவர், திருவாரூர் மாவட்டம் பகுஜன் சமாஜ் கட்சி, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் திரு பி செந்தில், தொகுதி தலைவர், திருத்துறைப்பூண்டி வந்திருக்காரா? திரு எம் ரமேஷ், நகர தலைவர், திருத்துறைப்பூண்டி வந்திருக்கிறார். முன்னிலை நிர்வாகிகள் திரு அண்ணாமலை, மூத்த உறுப்பினர் வந்திருக்காங்களா? திரு கந்தசாமி, மூத்த உறுப்பினர்.
ஜெய்பி, நான் வந்து திருவாரூர் மாவட்டத்தினுடைய விவிஎஃப் பணி செஞ்சுட்டு இருந்தேன். 2022 ஒருங்கிணைப்பாளராக மாற்றம் அடைஞ்சு ஒருங்கிணைப்பாளராக ஒரு பணியாற்றிட்டு இருந்தேன். 2019 சுயேட்சை வேட்பாளராக நாகை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டேன். அதுக்கு பிறகு நம்ம தேசிய கட்சி பகுஜன் சமாஜ் கட்சியில பயணிச்சு நம்ம ஒரு வலிமைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக பணியாற்றிட்டு இருந்தேன். 2024 நாகை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக போட்டியிட்டேன்.
திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்த அளவுக்கு 2021 தேர்தல் வந்து நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் எதிர்கொண்டோம். அக்கா கோமதி அசோக் ராஜா போட்டிட்டாங்க. ரொம்ப கடினமான தேர்தல். ஏன்னா இது வந்து உங்களுக்கு திமுகவோட கோட்டையாக இருந்த தொகுதி இது. ஏறத்தாழ ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலாக அவங்களே ஜெயிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இருக்கிற கேண்டிடேட் சிட்டிங் எம்எல்ஏவோட ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம வேட்பாளர் இருக்கிறாங்க. அப்போ ஏறத்தாழ எல்லா பகுதிகளுக்கும் நம்மளால போக முடியல. ஏன்னா பொருட்செலவு, நம்ம கமிட்டி ஒரு மிகப்பெரிய குறைவு இருந்துச்சு. ஏன்னா எல்லாத்துக்குமே மாவட்ட பொறுப்பாளர்கள் தான் அங்கே போக வேண்டியதாக இருந்துச்சு களத்துக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில பூத்து நமக்கு ஒரு மிகப்பெரிய பூத் கமிட்டி அமைக்காதது ஒரு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட் தான் நமக்கு. அது ஒவ்வொரு முறையும் நம்ம, ஏன்னா ரொம்ப கடினமான இலக்கு அது. BSP வந்து அவங்க உறுதியாக இருக்கிறது பெரிய ஒரு அவங்களுக்கு அந்த பயிற்சி கொடுத்து அவங்க நிலையா நிற்கிறதுக்கு ஒரு தேவை இருக்குது. அது எல்லாராலையும் அதை தொடர முடியல. நிச்சயமா இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதை எட்டணும், அதுக்கான தேவை இருக்குது. எனக்கு வந்து நான்
ஜெயபீம் என்பது பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு வெற்றி அப்படின்னு பொருள். பாபா சாஹேப் அப்படின்னா யார் நம்ம சொல்றோம்? யார் சொல்றோம்? அம்பேத்கர் சொல்றோம் அப்படின்னு நம்ம சொல்றோம், அப்படிதானே? சரி, ஓகே. இவருடைய பேர் என்ன? இவருடைய பேர் என்ன? அவருடைய பேர் என்ன? ஈவே ராமசாமி. என்னன்னு சொல்லி கூப்பிடுறோம்? தந்தை பெரியார்னு சொல்றோம், சரியா? நம்ம பாபா சாஹேப் என்ன சொல்லி சொல்லுவோம்? என்ன சொல்லுவோம்? நிறைய அரசியல் பாக்குறீங்க, உங்களுக்கு ஏதாவது கேள்வி? நிறைய அரசியல் பாக்குறீங்க, உங்களுக்கு ஏதாவது கேள்வி?
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் டாக்டர் டி ஆனந்தன் அவர்களுடைய ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திருவாரூர் மாவட்ட செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் அருள் அவர்களே, இந்த நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நமக்கெல்லாம் வேலை திட்டங்களையும் கூடிய செயல்களையும் சொல்ல இருக்கக்கூடிய மாநில துணைத் தலைவர் அண்ணன் இளமன் சேகர் அவர்களே, மாநில செயலாளர் ஐயா மலையப்பன் அவர்களே, மாநில செயலாளர் திருமாறன் அவர்களே, மண்டல பொறுப்பாளர் ஜெகன் கோப் அவர்களே, மண்டல பொறுப்பாளர் ஈரோடு கண்ணன் அவர்களே, நாகை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களே, திருவாரூர் மாவட்ட செயலாளர் ஜெகதீஷ் அவர்களே மற்றும் உள்ளிட்ட திருவாரூர் மாவட்ட சட்டமன்ற ஒன்றிய நகர பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய பகுஜன் சமாஜ் கட்சி ஜெய்பீம் கலந்த வணக்கம். இங்க என்னுடைய வேலைங்கிறது நான் அருள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். அடுத்த கூட்டமானது சிறப்பாக செய்யறதுக்கு நாங்கள் முடிவு எடுத்துருவோம். அதே போல 4 சட்டமன்றத்துடைய தலைவர்களை பெரும்பான்மை யார் வந்திருக்கான்னு தெரியல. அதனால மாவட்ட கமிட்டி, சட்டமன்ற கமிட்டி இன்னும் 15 நாளுக்குள்ள, அதாவது ஏற்கனவே முடிந்த மாநில செயற்குழு கூட்டத்தில் தேசிய ஒருங்கிணைப்பாளர் சொல்லியிருந்தாங்க, 15 நாட்களுக்குள்ள நீங்க மாவட்ட கமிட்டியை பூர்த்தி பண்ணி அதனுடைய போட்டோவும் அதனுடைய பட்டியலும் மாநில தலைவருக்கு ஒப்படைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் இப்போ துவங்கியிருக்கோம். அதை இன்னும் போக போக பார்த்தோம்னா கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு முடிச்சிருவோம் நம்பிக்கை இருக்கு. இப்போ நம்ம செய்வோம், சேர்ந்து அருள் தலைவர் கூட சேர்ந்து நம்ம செய்வோம். வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி. ஜெய் பீம், ஜெய் பாரத், ஜெய் கன்சிராம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.